வணக்கம். Mesham. மேஷ ராசிக்கு ஆன பிப்ரவரி மாத பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்களில் சாதகமாக இருக்கும். விதியின் அருளால் பல வேலைகளைச் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் வேகம் பெறும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க முயற்சி செய்வீர்கள். செலவுகள் அதிகரிப்பதால் பணம் சம்பந்தமாக சில மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடலாம். ஆனால் வருமானம் தொடரும். உங்கள் மனதில் நல்ல எண்ணங்கள் வரும். சமய விஷயங்களில் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்பீர்கள். உங்கள் தொழிலில் சாதகமான பலன்களைப் பெறுவீர்கள். ஏனென்றால் ஒருபுறம் சனி பகவான் உங்கள் 11வது வீட்டில் தங்கி உங்கள் எல்லா சவால்களையும் சமாளித்து உங்கள் எதிரிகளை தோற்கடித்து முன்னணியில் இருப்பீர்கள். செயல்திறன் அதிகரிக்கும். மாத தொடக்கத்தில் சூரிய பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பார். இது உங்களுக்கு நிலையில் நன்மைகளை தரும். அரசு வேலையில் இருப்பவர்கள் இந்த காலத்தில் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரம் தொடர்பாக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இது லாபகரமாக இருக்கும். உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் சிலருடன் உறவுகளை ஏற்படுத்துவீர்கள். இந்த மாதம் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் படிப்பை சுமூகமாக முன்னேற்றுவதற்கு உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்வீர்கள். ஆனால் ஏதேனும் தடைகள் அல்லது மற்றொன்று நிச்சயமாக எழும். இது உங்கள் படிப்பை பாதிக்கலாம். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் 9ஆம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வீட்டில் உள்ளவர்கள் அன்புடன் கூடி வாழ்வார்கள். உங்கள் தந்தைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். உங்கள் தாயின் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். உங்கள் உடன்பிறந்தவர்களுடனான உங்கள் உறவுகள் சாதகமாக இருக்கும். அதன் மூலம் நீங்கள் பயனடைவீர்கள். உங்கள் உறவில் நீங்கள் எவ்வளவு வலுவாக இருக்கிறீர்கள் என்பதை உங்கள் 5வது வீட்டை பார்க்கும் சனி பகவான் சோதிக்கிறார். உங்கள் காதல் உண்மையாக இருந்தால் உங்கள் காதலை முன்னோக்கி கொண்டு செல்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் மற்றும் உங்கள் காதலியுடன் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக செலவிடுவீர்கள். 10ஆம் வீட்டில் சூரியனும் 11ஆம் வீட்டில் சனியும் முதல் வீட்டில் குரு உங்களை பொருளாதார ரீதியாக முதிர்ச்சியடையச் செய்யும். உங்களின் நிதிச் சவால்கள் குறையும். ஆனால் மாதம் முழுவதும் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் ராகு பகவான் உங்கள் செலவுகளை பெருமளவில் அதிகரிப்பார். உங்கள் ராசி அதிபதி மாத தொடக்கத்தில் 9ஆம் வீட்டில் பெயர்ச்சித்து அதன் பிறகு 10ஆம் வீட்டிற்கு வருவதால் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். 11ஆம் வீட்டில் இருக்கும் சனி பகவான் உடல் நலக் கோளாறுகளை நீக்கி பழைய நோய்களில் இருந்து நிவாரணம் தருவார். ஆனால் 12ஆம் வீட்டில் ராகு அமர்வதால், கேது 6ஆம் வீட்டில் அமர்வதால் உடல்நலக் கோளாறுகள் அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Rishabam. Rishabam ராசிக்கு ஆன February மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு மிதமான பலனை தரும். ராசி அதிபதியான சுக்கிரன் செவ்வாயுடன் சேர்ந்து மாதத் தொடக்கத்தில் உங்கள் 8ஆம் வீட்டில் அமர்வதால் உடல் நலக் கோளாறுகள் உண்டாகும். அதிகப்படியான இன்பத்தில் ஈடுபடும் போக்கு உங்களை பல பிரச்சனைகளுக்கு ஆளாக்கிவிடும். இதுவும் நிதி இழப்புக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். இருப்பினும் மறுபுறம் உங்கள் நிதி நிலைமையும் நன்றாக இருக்கும். ஏனென்றால் மற்ற கிரகங்கள் உங்களை நிதி ரீதியாக வலுவாக மாற்றும். தொழில் வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் வியாபாரத்தில் ஏற்ற தாழ்வுகள் தெளிவாக தெரியும். இந்த மாதம் திருமண வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். அதே நேரத்தில் காதல் உறவுகள் சில காலத்திற்கு தடைபடலாம். 10ஆம் வீட்டில் தனது சொந்த ராசியின் சனி பகவான் உங்களை மிகவும் கடினமாக உழைக்க வைப்பார். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் வேலையில் நல்ல வெற்றி கிடைக்கும். ஆனால் உங்கள் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும் என்பது உறுதி. வியாபாரம் செய்பவர்கள் இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். மாதத் தொடக்கத்தில் 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் 8ஆம் வீட்டில் அமர்வதால் தொழில் கூட்டாளிகளுடன் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் 5ஆம் தேதி செவ்வாய் 9ஆம் வீட்டிற்கு மாறுகிறார். வணிக பயணங்களுக்கான வாய்ப்புகளை வழங்குகிறது.
ஐந்தாம் வீட்டில் கேது பகவான் இருப்பார். இதன் காரணமாக நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும் மற்றும் அது உங்கள் படிப்பை பாதிக்கும். அதைத் தவிர்க்க நீங்கள் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கடினமான சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியமும் சாதகமாக இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். வேலைப்பளுவாக இருப்பதால் சில காலம் குடும்ப வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்லலாம். இதன் காரணமாக குடும்பத்தில் உங்கள் பற்றாக்குறை உணரப்படும். உங்கள் தந்தை மற்றும் தாயின் உடல்நிலை சாதகமாக இருக்கும். உடன் பிறந்தவர்கள் உடல் ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கேது பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் காதல் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். உங்கள் அன்புக்குரியவர் மீது நீங்கள் ஏமாற்றமடையக்கூடும் என்பதே இதற்கு காரணம். ஒருவரையொருவர் சந்தேகத்திற்கிடமான உணர்வு ஏற்படலாம் மற்றும் நீங்கள் ஒருவருக்கொருவர் சில விஷயங்களை மறைக்கிறீர்கள் என்று தோன்றலாம். இது உங்களுக்கும் தவறான புரிதலுக்கும் இடையில் வெளிப்படுத்தப்படாத தூரத்திற்கு வழிவகுக்கும். திருமணமானவர்களின் தாம்பத்திய வாழ்வு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். ஏழாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் சுக்கிரனுடன் இணைந்து இருப்பதால் நீங்கள் திருமணத்திற்கு புறம்பான உறவில் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. அதன் காரணமாக நீங்கள் பின்னர் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே முயற்சி செய்யுங்கள். இவை எல்லாவற்றிலிருந்தும் அதைச் செய்யுங்கள். ஏழாவது வீட்டில் செவ்வாய் பகவானின் செல்வாக்கு காரணமாக சிந்திக்காமல் முதலீடு செய்வது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இருப்பினும் இந்த செவ்வாய் காரணமாக நீங்கள் சில ரகசிய சொத்துக்களை பெறலாம். மூதாதையர் சொத்துக்கள் ஏதேனும் சர்ச்சையில் ஈடுபடலாம் என்ற அச்சத்தை ஆதாரமற்றது என்று கூற முடியாது. ஐந்தாம் வீட்டில் கேது பகவானும் 12ஆம் வீட்டில் குரு பகவானும் இருப்பது ஆரோக்கியத்தின் பார்வையில் சாதகமாக இல்லை. இது தவிர மாத தொடக்கத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இருவரும் உங்கள் எட்டாம் வீட்டில் ஒன்றாக இருப்பதால் உடல் வலியை கொடுக்கலாம். ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதிகப்படியான பொருள் சார்ந்த அல்லது மகிழ்ச்சியான எண்ணங்கள் மற்றும் நடத்தையிலிருந்து விலகியிருங்கள். இதன் காரணமாக இரகசிய பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மிதுனம். மிதுனம் ராசிக்கு ஆன பிப்ரவரி மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு மிதமானதாகவும் சிறப்பாகவும் இருக்கும். குரு பகவான் உங்கள் 11வது வீட்டில் தங்கி உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவார். உங்கள் எந்த வேலையிலும் இடையூறு ஏற்படாது. உங்கள் வருமானத்தை கணிசமாக அதிகரிக்கும். அதே சமயத்தில் தல விருட்சமான சனி பகவான் உங்களை நீண்ட பயணங்களுக்கு செல்ல வைப்பார். உங்களுக்கு நிதி ஆதாயங்களையும் மத நன்மைகளையும் கொண்டு வருவார். உங்கள் வேலையில் மாற்றம் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாதத் தொடக்கத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் உங்களின் 7ஆம் வீட்டில் அமர்ந்து திருமண வாழ்க்கையில் காதல் யோகத்தை உண்டாக்குவதால் தம்பதியினருக்கு காதல் திருமணம் நடக்கும் சூழ்நிலையும் உருவாகலாம். 10ஆம் வீட்டின் அதிபதியான குரு 11ஆம் வீட்டில் தங்கி மேலதிகாரிகளின் அனுகூலத்தை பெறச் செய்வார். அவர்கள் உங்களுக்கு சாத்தியமான எல்லா வழிகளிலும் உதவுவார்கள் மற்றும் சரியான வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்குவார்கள். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற முடியும். உத்தியோகத்தில் உங்களின் பணிக்கான முழு பலனையும் பெறுவீர்கள். உங்கள் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. தொழிலதிபர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். 7வது வீட்டில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஒன்றாக அமர்ந்திருப்பது உங்கள் வியாபாரத்தில் நம்பிக்கைக்குரிய வளர்ச்சியை குறிக்கிறது. இருப்பினும் 5ஆம் தேதி செவ்வாய் உங்கள் 8ஆம் வீட்டிற்கு மாறுகிறார். பின்னர் வியாபாரத்தில் சில குறைவு இருக்கும். ஆனால் நீங்கள் வியாபாரத்தில் சில புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இது வரும் காலத்தில் உங்களுக்கு லாபத்தை தரும். தொழில் சம்பந்தமாக மேற்கொள்ளும் பயணங்கள் லாபகரமாக இருக்கும். வியாபாரத்தில் வெளிநாட்டு தொடர்புகளால் ஆதாயம் உண்டாகும். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். 4ஆம் வீட்டில் கேது இருப்பதால் சில சந்தேகங்கள் மனதில் தோன்றினாலும் குரு பகவான் 5ஆம் வீட்டில் விழுவதால் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். அறிவை பெற வேண்டும். 4ஆம் வீட்டில் கேது பகவானும் 10ஆம் வீட்டில் ராகு பகவானும் பெயர்ச்சிப்பதால் இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். நீங்கள் வீட்டில் குறைவாக உணருவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடும் ஏற்படலாம். உடல் நல பிரச்சனைகளும் உங்கள் பெற்றோரை தொந்தரவு செய்யலாம். உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையே காதல் வளரும். அன்பின் உண்மையான விளக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஒருவருக்கொருவர் சமமான நேரத்தை கொடுப்பார்கள். ஒருவரையொருவர் மதித்து, ஒருவரது உணர்வுகளுக்கு மதிப்பளித்து உறவில் முதிர்ச்சியடைவார்கள். குரு பகவானின் பார்வை 5ஆம் மற்றும் 7ஆம் வீட்டில் இருக்கும் மற்றும் 5ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பகவான் மாத தொடக்கத்தில் உங்கள் 7வது வீட்டில் அமைகிறார். காதல் திருமணத்திற்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கும்.
திருமணமானவர்களைப் பற்றி பேசுகையில், ஏழாவது வீட்டில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இருப்பது ஒருபுறம் உங்களுக்கிடையே அன்பை அதிகரிக்கும் மற்றும் உங்களுக்கு காதல் வாய்ப்புகள் கிடைக்கும். மறுபுறம் மாதத்தின் இரண்டாம் பாதியில் செவ்வாய் மற்றும் எட்டாம் வீட்டில் உள்ள சுக்கிரன் திருமணத்திற்கு புறம்பான விவகாரங்களின் சூழ்நிலையை கெடுக்கும். இது உங்கள் திருமண வாழ்க்கையில் பாதகமான விளைவை ஏற்படுத்தும் என்பதால் இதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். இந்த மாதம் உங்கள் நிதி நிலைமை ஏற்ற இறக்கங்களுக்கு இடையே காணப்படும். ஒருபுறம் குரு பகவான் உங்கள் 11வது வீட்டில் அமர்வதன் மூலம் உங்கள் நிதி நிலைமையை வலுப்படுத்த உதவுவார் மற்றும் சனி பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதன் மூலம் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். மறுபுறம் மாத தொடக்கத்தில் சூரியன் 8ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் சில பிரச்சனைகள் வரலாம். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசி அதிபதி சூரிய பகவானுடன் சேர்ந்து 8ஆம் வீட்டிலும், 5ஆம் வீட்டின் அதிபதியுடன் 6ஆம் வீட்டின் அதிபதியும், 12ஆம் வீட்டின் அதிபதியும் 7வது வீட்டில் அமர்வார் மற்றும் உங்கள் ராசியை நோக்குவார்கள். இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் உங்கள் உடல்நிலை மோசமடையலாம் மற்றும் நீங்கள் உடல் நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.